அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தைப்பூச திருவிழா ரொம்ப கோலாகலமாக தொடங்கி நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த நிலையில் எல்லா முருகன் கோவில்கள்லையுமே ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அதில் குறிப்பாக சிவன்மலை சுப்பிரமணியர் கோவிலில் தைப்பூச தேர் திருவிழாவை முன்னிட்டு கொடியேற்றம் நடந்து இப்போது நடந்துட்டுருக்கு. இந்த திருப்பூர் மாவட்டமான காங்கேயம் அருகில் இருக்கக்கூடிய சிவன்மலை சுப்பிரமணியர் கோவிலில் நம்மளுடைய சேனல்லையே நிறைய வீடியோக்கள் பார்த்துருக்கோம். அதாவது முக்கியமாக உத்தரவு பெட்டியில் வைக்கப்படக்கூடிய அந்த பொருளானது இந்த உலகத்தில் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அதனால் இந்த உலகத்தில் ஒரு எச்சரிக்கையாகவோ அல்லது ஏதாவது ஒரு விஷயத்தை குறிக்கக்கூடிய அறிகுறியாகவோ ஒரு பொருள் வைக்கப்படும் அப்படின்லாம் நிறைய தகவல்கள் பார்த்துருக்கோம். அப்படி பல அதிசயங்களை தாங்கிய ஒரு கோவில் தாங்க இந்த திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சிவன்மலை சுப்பிரமணியர் கோவில் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் தைப்பூச திருவிழா இந்த சிவன்மலையில் எப்படி நடக்க போகுது, எப்போ கொடியேற்றம் நடந்தது, மேலும் என்னெல்லாம் சிறப்புகள் இருக்குது, எத்தனை மணிக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த கோவிலில் நடக்க போகுது அப்படிங்கிற நிறைய பயனுள்ள தகவல்களை நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் சிவன்மலை ஆண்டவர் கோவிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு சிவன்மலை சுப்பிரமணியருக்கு அரோகரா, கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்ற வாசகங்களெல்லாம் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட பலன்களை முழுமையாக தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே வராகியம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா தடைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, நாம் இப்போது சிவன்மலை பற்றி என்ன மாதிரியான தகவல்கள்லாம் தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, தைப்பூச திருவிழா இங்கு கடந்த 2ஆம் தேதி மலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய வீரகாளியம்மன் கோவில் தேர் திருவிழா நிகழ்ச்சியோடு தொடங்கியதுங்க. இதில் குறிப்பிட்டு வீரகாளியம்மன் மலைக்கு எழுந்தருளல் நிகழ்ச்சியும் நடைபெற்றிருக்கு. பிறகு சிறப்பு பூஜைகள்லாம் செய்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். மயில் வாகன அபிஷேகம், விநாயகர் வழிபாடு இவையெல்லாம் நடந்தது. முருகன் கோவில் சன்னதி முன்பு இருக்கக்கூடிய கொடிமரத்தில் சுமார் 12:20 மணி அளவில் மயில் படம் பொறித்த கொடியேற்றம் நடந்தது அப்படின்னு சொல்லலாம். சுப்பிரமணியர் வள்ளி தெய்வானையோடு சிறப்பு அலங்காரத்தில் சப்பரத்தில் மலையை வலம் வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். மேலும் 1 மணிக்கு சுவாமி மலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய நஞ்சுண்டேஸ்வரர் கோவிலுக்கு எழுந்தருளல் பூஜையும் நடந்ததுங்க. தேரோட்டம் இந்த வரக்கூடிய 11ஆம் தேதி நடக்க இருக்கு. இந்த தைப்பூசத்தின் உச்ச நிகழ்வான இந்த தேரோட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை பார்க்கறதுக்காகவே ஏராளமான பக்தர்கள் இந்த கோவிலுக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக தைப்பூசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபடை கோவில்கள் மட்டும் இல்லாமல் முருகன் எங்கெல்லாம் குடிக்கொண்டிருக்கிறாரோ அங்கெல்லாம் மிக சிறப்பான ஒரு திருவிழாவாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதில் குறிப்பிட்டு இந்த சிவன் மலையிலும் ஏராளமான பக்தர்கள் வருவாங்க. அப்போது தேரோட்டமானது அன்று காலை, அதாவது 11ஆம் தேதி காலை 6 மணிக்கு மகர புஷ்ய நல்லோரையில் சுவாமி ரதத்திற்கு எழுந்தருளுகிறார் அப்படின்னு சொல்லலாம். மாலை 4 மணிக்கு திருத்தேர் படம் பிடிக்கப்பட்டு தேரோட்டம் தொடங்குங்க. 12 மற்றும் 13ஆம் தேதியில மலையை வலம் வந்த நிலை அடையும். மேலும் 16ஆம் தேதி தெப்ப உற்சவம், பரிவேட்டை இவையெல்லாம் நடக்குங்க. 17ஆம் தேதி 10 மணிக்கு மகா தரிசனம் நடக்கும். 20ஆம் தேதி இரவு கொடி இறக்குதல் மற்றும் பாலிகை நீர்த்துறை சேர்த்தலோடு தேர் திருவிழா நிறைவடையும் அப்படின்னு சொல்லலாம். இப்படி சிவன்மலை கோவிலில் இந்த தைப்பூசத்தை ஒட்டி கொடியேற்றும் விழாவும் அதை தொடர்ந்து நடக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு காங்கேயத்தில் இருக்கக்கூடிய இந்த சிவன்மலை சுப்பிரமணியர் சுவாமி கோவிலில் ஏராளமான அதிசயங்களை நாம் தினந்தோறும் பார்த்து கொண்டு இருக்கிறோம். அதில் இங்கு வரக்கூடிய மக்களுடைய கூட்டமாகட்டும், அங்கு அவர்கள் வேண்டிக் கொள்வது, நடப்பது, இவை எல்லாமே ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாங்க. நீங்கள் இந்த ஊரை சார்ந்தவங்க அல்லது இந்த கோவிலுக்கு இப்போ தான் நான் போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னால் மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இது மட்டும் இல்லாமல் மேலும் இந்த சுப்பிரமணியர் கோவிலில் நாம் மனதார அந்த சிவன்மலை சுப்பிரமணியர் முருகப்பெருமானை நினைத்து ஒரு வேண்டுதலை வைத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே உத்தரவு பெட்டியில் முருகப்பெருமான் பக்தருடைய கனவில் வந்து ஒரு பொருளை உத்தரவிடுவார். அந்த பொருளானது அந்த மீண்டும் சாமியிடமே உத்தரவு கேட்கப்பட்டு அந்த பெட்டியில் வைக்கப்பட்டு வணங்கப்படும். அப்படி பெட்டியில் வைக்கப்படும் பொழுது அந்த பொருளானது மிக பெரும் மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு பார்த்தோம். அதற்கு உதாரணமாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த பெட்டியில் ஒரு சைக்கிள் வச்சாங்களாம். அந்த சைக்கிளுக்கு பிறகு அந்த சைக்கிளினுடைய பயன்பாடு இந்த உலகத்தில் குறைந்து விட்டது அப்படின்னும், அதே போல் மண் வைத்தாங்களாம். அப்போது இந்த ரியல் எஸ்டேட்டுடைய தொழில் ரொம்ப அமோகமாக இருந்தது எனவும், நெல் வைத்தாங்களாம். அப்போது அரிசியினுடைய விலையேற்றம் அதிகமாக இருந்ததாம். தங்கம் வைத்தாங்களாம். அப்போது அந்த தங்கத்தினுடைய விலையேற்றம் மிக அதிகமாக இருந்தது. இப்படி நிறைய பொருட்கள் அதில் வைக்கப்படுவது உண்டு. இப்போ நாம் பார்த்தது அதில் ஒரு சில பொருட்களை மட்டும்தான் பார்த்தோம். அப்படி முக்கியமாக தேர் திருவிழாவில் முக்கிய நிகழ்ச்சியான தேரோட்டம் அடுத்த இந்த நாட்களில் நடக்க இருக்கக்கூடியதை நம்மளால் பார்க்க முடியும். இப்படி இதையொட்டி பக்தர்கள் நிறைய வருவாங்க அப்படின்னு சொல்கிறதால பக்தர்களுக்கு தேவையான சுகாதார வசதிகள், போக்குவரத்து வசதிகள் இவை எல்லாமே ஏற்பாடு செய்யப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்படி மேருமலையை வில்லாக வளைக்கும் பொழுது அதிலிருந்து சிதறிய ஒரு மலை துளிதான் இந்த சிவன்மலை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இந்த மலையானது இன்று முருகப்பெருமான் குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்ற சொல்லுக்கு ஏற்றாற் போல இந்த குன்றிலும் முருகப்பெருமான் குடிக்கொண்டு நமக்கு அருள்பாலித்து வராரு அப்படின்னு சொல்லலாம். மற்ற எந்த கோவில்லையும் இந்த உலகத்தில் இல்லாத பெரும் சிறப்பே அந்த உத்தரவு பெட்டி அப்படின்னு சொல்லலாம்.
அந்த வகையில் ஒரு ஆச்சரியமான கோவில். இது மட்டும் இல்லாமல் மற்ற எல்லா கோவில்கள்லையும் முதல் முதலாக விநாயகர் பெருமானுக்கு பூஜைகள் வழிபாடுகள் நடத்திய பிறகுதான் மற்ற கடவுளுக்கு நடத்துவாங்க. ஆனால் இந்த கோவிலில் முருகப்பெருமானுக்கே முதல் வழிபாடு என்பதெல்லாம் எவ்வளவு பெரிய அதிசயமான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஒருத்தருக்கு ரொம்ப ரொம்ப காய்ச்சலாக இருக்குது, இது என்ன செய்யலாம் அப்படின்னா இந்த சிவன்மலை சுப்பிரமணியர் ஆண்டவருக்கு ஜூரகேஸ்வரர் அப்படின்னு அந்த கோவிலில் ஒரு சாமி இருக்கிறாரு. அந்த ஜூரகேஸ்வரருக்கு மிளகால செய்யப்பட்ட ரசத்தை அங்கிருந்து சமைத்து நாம் முதல்ல கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த ஜுரம் எங்கே போகுதுன்னே தெரியாமல் போயிடும் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. குறிப்பிட்டு இந்த தேர் திருவிழா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் பக்தர்கள்லாம் ஆயிரக்கணக்கான பேர் வந்து இழுக்கும்போது ரொம்ப சிறப்பாக நடக்கும். அந்த வகையில் அப்படி இந்த தேர் திருவிழாவில் ஈரோடு, கோவை, திருப்பூர், கரூர் மட்டும் இல்லை, இந்த மாவட்டத்தை சார்ந்த மக்கள் இல்லாமல் வெளியூர்கள்லேருந்தும் அதற்கும் மேற்பட்டு நிறைய பக்தர்கள் வந்து பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். திருவிழாவை ஒட்டி ஒரு மிக பெரும் திருவிழா கோலமே அந்த சிவன்மலையில் நடந்துகிட்ருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் இந்த தைப்பூச திருவிழா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனைவருமே விரதம் இருந்து வழிபாடு செய்யக்கூடிய ஒரு முக்கியமான நாட்களில் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் குழந்தை இல்லாத தம்பதிகள், நீண்ட நாட்களாக திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை இல்லை, திருமணம் நடக்கலை, அதே போல் நான் ரொம்ப கடன் பிரச்சனையெல்லாம் மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்களாம் இந்த சிவன்மலை கோயிலுக்கு போயிட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதொரு மாற்றத்தை கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த கோவிலில் என்ன மாதிரியான தகவல்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தேரோட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரதத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு சுவாமி அருள்பாலிப்பார். முக்கியமாக ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இதில் வந்து கலந்து கொள்வாங்க அப்படின்னு சொல்லப்படுவதால் இதை நாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏராளமான கோவில்களில் சிறப்பான பூஜைகளும் வழிபாடுகளும் நடத்தப்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்லலாம். அதற்கு முன்பு 3 நாட்களுக்கு அன்னதானமும் பக்தி சொற்பொழிவு இது போல் விஷயங்கள்லாம் கும்மி நடனம் இவையெல்லாம் நடந்தது கூட உண்டு இந்த கோவிலில். பல்வேறு இடங்களில் இருந்து பக்தர்கள் காவடி எடுத்து வந்து நேர்த்திக்கடன் செலுத்தும் போதும் பார்க்க முடியும். திருத்தேர் 3 தினங்கள் மாலை வலம் வந்து இந்த தேர் நிலை அடையும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. தமிழகத்தில் மேலும் இந்த தைப்பூச திருவிழா எல்லா இடங்கள்லையுமே சிறப்பாக இருக்குது. உங்களால் முடிந்த வரைக்கும் நீங்கள் கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. அப்படி முடியலை அப்படின்னு சொன்னால் வீடுகளில் இருந்தே கூட முருகப்பெருமானுக்கு விக்கிரகம் வைத்து வழிபாடு செய்யுங்க. விக்கிரகமும் இல்லை அப்படின்னா அவருடைய படத்திற்கு பூ போட்டு அலங்காரம் செய்து வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக இதற்கு மேலே அனைத்துமே நமக்கு நன்மையாகவே நடக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் இந்த முருகப்பெருமானை எப்படியெல்லாம் வழிபடுறோம், தைப்பூசத்துக்கும் சிவன்மலையிலையும் எவ்வளவு பெரிய விசேஷம்லாம் நடக்க போகிறது, இது எல்லாம் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வீவோஸ்.